பத்மஸ்ரீ, கனடாவைச் சேர்ந்த பத்மஸ்ரீ அண்ணா வழங்கி வைத்திருந்தார்.
அதில் கட்டி தந்த வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கிற பத்மஸ்ரீ அண்ணாக்கும் மரிய ரெக்சன் அண்ணாக்கும் நாங்கள் எங்களோட நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா, வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே.
வணக்கம். வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற வீட்டுக்கொரு மலசலகூடம் திட்டத்தின் அடிப்படையில் வவுனியா சமணங்குளத்தைச் சேர்ந்த கார்த்திகா என்ற பயனாளிக்கான மலசலகூடம் இன்று கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மலசலகூடம் கையளிப்பு செய்வதற்கான கட்டுமான பணிக்கான நிதியுதவியை வந்து எமக்கு வன்னிமைந்தன் தளத்தினூடாக பத்மஸ்ரீ, கனடாவைச் சேர்ந்த பத்மஸ்ரீ அண்ணா வழங்கி வைத்திருந்தார். மேலதிக நிதியுதவியை மரியரக்ஷன் அண்ணா வழங்கி வைத்திருந்தார். இது வன்னிமைந்தன் உதவி திட்டத்தின் 14வது மலசலகூடம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த மலசலகூடம் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மலசலகூடம் எங்களுக்கு கிடைச்சது சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு நீங்கள் கட்டி தந்தது எல்லாமே டப்பாண்டு கூடிய விரைவில் வேலை முடிஞ்சதால் எங்களுக்கு அதை அந்த பயனை பெற்றுக்கொள்கிறதுக்கும் ஈஸியாக இருந்தது. அதில் கட்டி தந்த வன்னிமைந்தன் தளத்தில் இருக்கிற பத்மஸ்ரீ அண்ணாக்கும் மரிய ரெக்சன் அண்ணாக்கும் நாங்கள் எங்களோட நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறோம்.
எத்தனை வருஷமா உங்களுக்கு மலசலகூடம் இல்லாமல் இருந்தீங்க?
நாங்கள் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் வரும் நாங்கள் இது தற்காலிக இதில் தான் பாவிக்கப்பட்டு வந்தாங்க.
உங்களுக்கு இந்த மலசலகூடம் பெற்றதில் சந்தோஷமா?
ஓ, நல்லா சந்தோஷம்.
வன்னிமைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்ட இந்த மலசலகூடம் பெற்றதில் அவங்க மகிழ்ச்சி என்றதை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பயனாளி சார்பாக வந்து பத்மஸ்ரீ குடும்பத்தில் இருக்கிற அண்ணாக்களுக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிப்பதோடு, அண்ணா உங்களோட மலசலகூடம் வந்து 14ஆம் தேதி 2ஆம் மாதம் 14ஆம் தேதி உங்களோட ஞாபகார்த்தமாக கையளிக்கப்பட வேண்டி இருந்தது. சில காரணங்களால் அது தடைப்பட்டு போய் இன்று வந்து அந்த மலசலகூடம் வந்து உங்களுடைய நிதி பங்களிப்பில் கட்டப்பட்ட மலசலகூடம் இன்று பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகிறது. அந்த வகையில் உங்களுக்கான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் வன்னிமைந்தன் தளம் சார்பாக. வன்னிமைந்தன் உதவி திட்டம் 14, உதவியவர் பத்மஸ்ரீ கனடா, மேலதிக நிதியுதவி மரியரெக்ஷன். வன்னிமைந்தன் தளத்தினூடாக இந்த வழங்கப்பட்ட உதவி திட்டமானது 14/2/2025 அன்று கையளிப்பு செய்யப்பட வேண்டிய மலசலகூடம் இன்று சமணங்குளம், வவுனியா சமணங்குளத்தைச் சேர்ந்த கார்த்திகா என்ற பயனாளியிடம் கையளிப்பு செய்யப்படுகின்றது.
வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.
தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே.